தௌசண்ட் சிக்ஸ்டீன் மாடல், ஒரே ஓனரு. அலாய் வீல் இது எல்லாமே வந்துடும். Ninety five thousand ninety seven thousand kilometre ஓடி இருக்கு. வண்டி வந்து கம்பெனி மெயின்டென்ட்டு தான். ஆமாம், நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஏசி ஒர்க்கிங் எல்லாமே இது பண்ண, டச் ஸ்க்ரீன் எல்லாமே வந்துடும். வேறு என்ன, ஏர் பேக், ஏபிஎஸ், நல்ல பவர் பிக்கப்பு எல்லாமே இருக்குது. அந்த மாதிரி இது. வேறு என்ன, ரீப்ளேஸ்மெண்ட்ஸ் எல்லாம் எதுவுமே கிடையாது. ஆக்சிடென்ட் ஆக்சிடென்ட் எல்லாமே. ஆறுரூவா சொல்லியிருக்கு, பேசிக்கலாமா? தௌசண்ட் சிக்ஸ்டீன் மாடல், ஒரே ஓனரு. அலாய் வீல் இது எல்லாமே வந்துடும். Ninety five thousand ninety seven thousand kilometre ஓடி இருக்கு. வண்டி வந்து கம்பெனி மெயின்டென்ட்டு தான். ஆமாம், நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஏசி ஒர்க்கிங் எல்லாமே இது பண்ண, டச் ஸ்க்ரீன் எல்லாமே வந்துடும். வேறு என்ன, ஏர் பேக், ஏபிஎஸ், நல்ல பவர் பிக்கப்பு எல்லாமே இருக்குது. அந்த மாதிரி இது. வேறு என்ன, ரீப்ளேஸ்மெண்ட்ஸ் எல்லாம் எதுவுமே கிடையாது. ஆக்சிடென்ட் ஆக்சிடென்ட் எல்லாமே. ஆறுரூவா சொல்லியிருக்கு, பேசிக்கலாமா?